கல்வானுக்கு பிறகு நமக்கும் அவர்களுக்கும் இருந்த விமான போக்குவரத்தும் நின்று போனது. என்ன சொல்லிட்டார்? விமான போக்குவரத்து மீண்டும் தொடங்கும். எப்போ தொடங்கும்னு சொல்லலை. அதுக்கப்புறம் இன்னும் வர்த்தகம் கூடும் அப்படின்லாம் சொல்லியிருக்கார். அவர்களும் வந்துட்டு இந்த கடைசியில் ஒரு அறிக்கை வந்துச்சு இந்த ரெண்டு நாள் மாநாட்டுக்கு பிறகு. அந்த அறிக்கையில் வந்துட்டு அவர்கள் இப்போ நடந்த சமீபத்தில் நடந்த நமக்கு நடந்த சிந்தூர் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நடந்த அதை வந்து அவர்கள் கடுமையாக கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வந்திருக்கு.
ம். ஆமா.
அது நமக்கு ஒரு வெற்றி. ஸோ அவர்கள் கொஞ்சம் நம்ம பக்கம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த தீ கக்கும் வேதாளமும் யானையும் சேர்ந்து நடனமாட வேண்டும்னு அவர் சொன்னதெல்லாம் பொதுவாக சீனர்கள் அதிகம் பேச மாட்டாங்க.
ஆமா. ஓ!
அதெல்லாமே நமக்கு ஒரு வெற்றி தான்.
ம்.
ஆனால் அவர்கள் நம்முடைய நிரந்தர நண்பர்களாக ஆவதற்கு ரொம்ப ரொம்ப வருஷங்களாகும், நிறைய காலமாகும். நம்முடைய நிரந்தர நண்பர்கள் அல்லது நீண்ட நாள் நண்பர்களாக நாம் எண்ண வேண்டியது அமெரிக்கர்கள் தான்.
ஓ!
அவர்களுக்கு நாம் தேவை, நாம் அவர்களுக்கு தேவை.